ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திருப்பதிக்கு வந்து யாரெல்லாம் போயிட்டு வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம ஏழுமலையான தரிசித்தாலே நமக்கு வாழ்க்கையில் வந்து நிறைய திருப்பங்கள் வரும் அப்படின்னு நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது நல்ல முன்னேற்றம், நல்ல திருப்பமாக இல்லை வேறு நல்ல திருப்பம் இல்லையாங்கிறத நம்மளுடைய திசா புத்திகள் தான் நமக்கு அதை உணர்த்தும். யாருக்கெல்லாம் வந்து ராகு திசை புதன் புத்தி, புதன் திசை ராகு புத்தி இது நடக்குதோ அவங்க திருப்பதிக்கு போயிட்டு வரும்போது தான் சில பிரச்சனைகளை வந்து காட்டும். காரணம் என்னென்னா, நம்மளுடைய பாற்கடலை வந்து அசுரர்களும் தேவர்களும் கடையும் போது அமிர்தம் வெளிப்பட்டிருக்கு. அப்போ அந்த அமிர்தத்தை வந்து மோகினி அவதாரம் எடுத்து பெருமாள் எல்லாருக்கும் கொடுக்கும்போது தேவர்களுக்கு அமிர்தத்தையும் அசுரர்களுக்கு அமிர்தம் இல்லாததை அமிர்தம் மாதிரி பாவனையில் அதை கொடுத்துருக்காங்க. இதை வந்து ராகு பகவான் பார்த்துட்டு தேவர்கள் மாதிரி வேடம் போட்டு அந்த அமிர்தத்தை வாங்கி குடிச்சிட்டார். இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்மளுடைய மோகினி அவதாரமான பெருமாள் அவரோட தலையை வந்து ரெண்டா தலையை வெட்டிடுறாங்க. அந்த வெட்டப்பட்ட அசுரனுடைய உடல் கேதுவாகும், தலை வந்து ராகுவாகவும் மாறுச்சு. அதனால தான் இந்த ராகு திசை நடக்கும்போது புதன் புத்தி நடந்தாலோ புதன் அந்தரம் நடந்தாலோ நமக்கு இந்த பிரச்சனையை கொடுக்கும். இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா, புதனுக்கான தெய்வம் பெருமாள் தான். பெருமாள்னால தான் ராகுவும் கேதுவும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு வந்தாங்கன்றதுனால அந்த ராகு திசையில் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குது. ஸோ அந்த ஜாதகர் மட்டும் திருப்பதிக்கு போகாமல் இருந்தால் நல்லது. மற்றவங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க திருப்பதிக்கு போய் வணங்கிட்டு வரலாம். இதை வந்து நம்ம கவனத்தில் வச்சுட்டோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் பெருமாள் நமக்கு கொடுக்க நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. நன்றி.